சுவிசேஷ ஓட்டத்தின் நோக்கத்தில் நாம் என்ன சாதிக்கிறோம் என்பது உணர்கிறோமா? பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் சொல்கிறது, ஏனெனில் தேவனே தம்முடைய நல்ல நோக்கத்தின்படி விருப்பத்தையும் செய்கையையும் உங்களில் உண்டாக்குகிறவராய் இருக்கிறார் என்று. எனக்கு அன்பான அழைக்கப்பட்ட சுவிசேஷகர்களே, நாம் கற்றதை மீண்டும் நினைவு கூறுவோம். வேதாகமப்படி கிறிஸ்துவை பின்பற்றுகிறவருடைய பரம அழைப்பு என்பது அனைத்து மனுகுலத்திற்கும் அவரது ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அறிவிக்க நம்முடைய வாழ்க்கையை முழுமையாய் அர்ப்பணிப்பதே ஆகும். இதில் எவ்வித குழப்பமும் இல்லை. மேலோட்டமாக பார்த்தால் இது ஒரு அற்பமான விஷயம் போல தோன்றலாம். ஆனால் வேத வாக்கியங்களை நாம் வாசிக்கும் போது நற்செய்தியை அறிவிக்கும் இந்த சுவிசேஷ ஓட்டத்தில் ஓட நம்மை நாமே ஜீவப்பலியாய் ஒப்புக் கொடுக்கும்படி தேவன் ஏன் கேட்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். அவரது நோக்கம் பல்வேறு சாரம்சங்களை கொண்டதாகும். ஒன்று பேதுரு இரண்டாவது அதிகாரம் மற்றும் ஒன்பதாவது வசனம் சொல்கிறது, நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரிகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள் என்று. ஆமேன். கிறிஸ்துவை பின்பற்றும் ஒவ்வொருவரும் தேவனின் ஆசாரியர் என்று வேதம் பறைச்சாற்றுகிறது. நாம் தேவனின் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கையில் நமது ஆசாரிய கடமையை நிறைவேற்றி நாம் பரிசுத்தத்தையும் அடைகிறோம். கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை மனித குலத்திற்கு அறிவிப்பதன் மூலம் தேவன் மேலும் கிறிஸ்துவின் மேலும் உள்ள நம் விசுவாசத்தை நிரூபிக்கிறோம். இது விசுவாசத்தின் மிக அடிப்படையான ஒரு சோதனைதான். ராஜ்யத்தின் சுவிசேஷத்திற்காக கிறிஸ்துவின் பாடுகளில் நாம் பங்கெடுக்கையில் ராஜ்யம் நிலைநாட்டப்படும் போது அவருடைய மகிமையிலும் அதிகாரத்திலும் நாம் ஒரு பங்கை பெறுவோம். கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்காக வாழும் வாழ்க்கை மட்டும்தான் மனுகுலத்திற்கு நம்மை நன்மை செய்கிற ஒரே வழியாகும். அதுவே தேவனுக்கு பிரியமாய் வாழ்கின்ற நல்வாழ்வு ஆகும். உலகிற்கு சத்தியத்தை பிரசங்கிப்பதான் நம் கடமையை நிறைவேற்றவும் சுவிசேஷ வாழ்க்கை நமக்கு உதவுகிறது.
உலகிற்கு நற்செய்தியை பிரசங்கிப்பதன் மூலம் தேவன் மீதும் நம் சக மனிதர் மீதும், ஏன் நமது சத்துருக்கள் மீதும் கூட நாம் காண்பிக்க வேண்டிய பிரதான கட்டளையான அன்பை நாம் நிறைவேற்றுகிறோம். அதன் மூலம் பரிபூரணத்தை அடைகிறோம். கிறிஸ்துவுக்குள்ளான நம் சகோதர சகோதரிகளோடு சேர்ந்து நாம் சுவிசேஷ ஓட்டத்தை ஓடும்போது அவர்களை தாங்கி தேற்றுவதிலும் அவர்களுடைய ஓட்டத்தில் அவர்களுக்கு உதவுவதிலும் கிறிஸ்துவின் சரீரமான திருச்சபையின் மீது காண்பிக்க வேண்டிய அன்பான புதிய கட்டளையை நாம் நிறைவேற்றுகிறவர்களாய் இருக்கிறோம். நாம் சுவிசேஷ வேலைகள் பார்க்கையில் வேதாகமத்தை கவனமாக படித்து தேவனை பற்றியும் கிறிஸ்துவை பற்றியுமான அறிவில் வளர்கிறோம். நாம் உலகிற்கு தேவனின் நற்செய்தியை அறிவிக்கப் போகையில் உலகத்திலிருந்து தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை பிடிக்கும் மீன் பிடிக்கிறவர்களாக்கிறோம். கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்காக நம் வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்வதே நாம் கிறிஸ்துவை போல மாற வேதாகமத்தில் கூறப்பட்டுள்ள ஒரே வழி ஆகும். ஆம், அதுவே ஒரே செயல்முறை. இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் இனியும் தொடர்ந்து அவர் கிருபையில் வழி நடத்துவாராக. ஆமேன்.